Hi hi friends, today நம்ம அவர் கிச்சனில் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச அதே சமயம் நல்லா நாக்குக்கு ருசியான ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கு நீர் நெல்லிக்காய் செய்ய போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நமக்கு இந்த கிரில் சிக்கன்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா? ஓகே, சாரி, கிரில் சிக்கன்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா? கிரில் சிக்கன் கூட வந்து சின்னதாக ஒரு கவரில் போட்டு நெல்லிக்காய், அதாவது நெல்லிக்காய் கொடுக்க மாட்டாங்க, அந்த மிளகா, கேரட்டு, பீட்ரூட்டு, குக்கும்பர் அதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து நம்ம வீட்டிலலாம் செஞ்சு வச்சுருப்போம் நீர் நெல்லிக்கான்னு சொல்லிட்டு. அது எப்படி செய்யலாம், குயிக் அண்ட் டேஸ்டி. ஒரு நாலு நாளில் நம்மளுக்கு வேறு லெவலில் ஒரு சும்மாவே எடுத்து சாப்பிட்டுடலாம். அது ரொம்ப ருசியாக இருக்கும். சொல்லும் போதே நாக்கில் எச்சில தண்ணி ஊற்றுது. ஓகேங்களா? சரி, அது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதை எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய், மிளகாய், கேரட்டு. வீட்டில் கொஞ்சம் கேரட்லாம் ஜூஸ் போட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். வேறு ஜூஸ் போகுது, கேரட்டை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு, அதனால் அந்த கேரட்லாம் கொஞ்சம் வதங்கின மாதிரி ஆயிடுச்சு. அந்த கேரட்டும் சேர்த்து நம்ம இன்றைக்கி ஒரு சேர்த்து எல்லாம் மிச்சமானதெல்லாம் சேர்த்து ஒரு நீர் நெல்லிக்காயில் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கேரட்டு, பச்சை மிளகாய், நெல்லிக்காய், ஒரே ஒரு லெமன், இதை மோ இது தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து இந்த தண்ணியில் ஒரே தண்ணி கொஞ்சம் சூடாயிட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம இது எல்லாமே போட்டு இந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதில் இந்த நெல்லிக்காய்க்கு இவ்வளோ தேவையான உப்பு இதை போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் நம்ம நிறைய வேகலாம் வைக்க போகிறது இல்லைங்க. அந்த நெல்லிக்காயோட கலர் மாறணும். ஏன்னா அது ஊறுறதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடும். இது ஊறி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இருக்கிற அந்த கேரட்டையும் ஒரே ஒரு இதுவை போட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு நடுவில் நம்ம பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு நெல்லிக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஒரே ஒரு லெமன் மட்டும், ஏன்னா இது சின்ன டேங்கிக்காக, புளிப்பு சுவைக்காக. இப்போது கேரட்டு, கேரட்லாம் அப்படியே பச்சையாக சாப்பிடக்கூடியது தான். இருந்தாலும் சும்மா அந்த தண்ணி சுடு தண்ணியில் போட்டு நம்ம எடுக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போது ஒரு கண்ணாடி பாத்திரம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணணும். கண்ணாடி ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி பாட்டில் ஜாடி, அதில் தான் இதை பண்ணணும். எனக்கு வந்து அது இல்லை. ப்ளஸ் வந்து நான் பெருசாக நிறைய செய்யலை நான். இது எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீக் டூ வீக்ஸில் காலி ஆகிடும். நான் பண்ணியிருக்கிற ப்ரிப்ரேஷன் கண்டிப்பாக எனக்கு டூ டூ வீக்ஸ் வந்து எனக்கு தாங்கும். ஃபஸ்ட்டு கல் உப்பு இவ்வளோ எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஆனால் இதை நான் ஊற வைக்கிறது பார்த்திங்கன்னா கண்ணாடி ஜாரில் தான் ஊற வைக்கணும். பவுலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குது. நெல்லிக்காய் கேரட்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம் ரெடி பண்ணி வச்சதை. அடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம், அந்த பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சூடாக இருக்குது, அதனால் வந்து அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். சுவையான நெல்லிக்காய் உப்பு தண்ணி, நீர் நெல்லி நீர் நெல்லிக்காய் ரெடி. ஓகேவா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நீர் நெல்லி ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இப்போ டேஸ்ட்டு பண்ணால் ஒரு டேஸ்ட்டும் தெரியாது. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் ஆகும் இது ஊறி நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு. ஆனால் நீங்கள் வந்து கண்ணாடி ஜார் இருந்தால் கண்ணாடி ஜாரில் போட்டுக்கோங்க. ரொம்பவே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.